ஒரு தூண்ல கட்டி போடுறாங்க. அவரை கட்டி போடுங்க, ஜெயில அப்ப கிடையாதுல்ல, பள்ளிவாசல்ல அந்த தூண்ல கட்டி போடுங்க. கட்டி போட்டு ஓடாத அளவுக்கு கட்டி போட்டுனா ஆடாம அசையாம இல்ல, ஓடிடக்கூடாத அளவுக்கு ஒரு சுதந்திரம்லாம் இருக்கும். அந்த மாதிரி கையை கட்டி போட்டு வெளியே போகாத அளவுக்கு கட்டி போட்டு அவருக்கு தேவையானதெல்லாம் கொடுக்குறாங்க. ஒரு நாள் கட்டி போட்டாங்க. போகும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பாக்குறாங்க. என்ன சும்மாமா என்ன செய்தி? அல்லாஹ்வுடைய தூதரே, என்னை நீங்க மன்னிச்சு விட்டுருங்க, நான் நல்லவனா நடப்பேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசாம போயிட்டாங்க. இரண்டாவது நாள் அது மாதிரி கேட்கிறாரு, போயிட்டாங்க. மூணாவது நாளும் கேட்ட உடனே இவர் அவிழ்த்து விடுங்கள் அப்படிங்கிறாங்க. மூணாவது நாள் சொன்ன உடனே அவர் நேர போய் அங்க ஒரு குட்டையில போய் குளிச்சுட்டு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, உலகத்திலேயே ரொம்ப வெறுக்கத்தக்க ஒரு மனிதராக நீங்கள் நேற்று வரைக்கும் எனக்கு தெரிஞ்சீங்க, இன்னைக்கு உலகத்திலே ரொம்ப விரும்பத்தக்க மனிதராக நான் உங்களை பார்க்கிறேன். உலகத்திலே ரொம்ப வெறுக்கத்தக்க ஊராக இந்த மதீனாவை பார்த்தேன், உலகத்திலே எனக்கு விரும்பத்தக்க ஊராக இப்ப மதீனா மாறிவிட்டதுன்னு சொல்லி அவரை உடனே Islam த்தை ஏற்றுக்கொள்ற அந்த சபையிலே அந்த இடத்துல வைத்த. ஏன் இது ஏற்பட்டுச்சு தெரியுமா? அந்த பள்ளி வாசலுக்கு மற்றவங்களும் வந்து, இவர் முஸ்லீம் அல்ல, மற்றவங்களும் வந்து பார்க்க அனுமதித்த காரணத்தினால் இந்த தொழுகை அவர் பார்க்கிறார். அவர் ரொம்ப பிடிக்கிறது. நபிகள் நாயகம் ஒரு சக்கரவர்த்தியாக இருந்து கூட சாதாரணமா நடந்து போறதை பார்க்கிறார், சாதாரண மனிதரை போல இருப்பதை பார்க்கிறார். அவர் காலில் யாரு விழுந்து கும்பிடுவதை பார்க்க முடியல. ஒவ்வொரு மத குருமார்களும் என்னென்ன செய்வார்களோ அந்த சேட்டையெல்லாம் இவர் செய்யல. இதையெல்லாம் அங்கிருந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கிறார் மூணு நாளும். இந்த மூணு நாள் அவருக்கு எந்த பிரச்சாரம் பண்ணல, எந்த Dhava பண்ணல, Islam த்தை பத்தி யாரும் எடுத்து சொல்லல. அவர் முஸ்லிம்களுடைய வணக்கத்தையும் அவங்களுடைய பழக்க வழக்கம் பண்பாட்டையும் அதனுடைய தலைவரையும் பார்க்கிறார். அது மாத்துது, என்னடா இது, நம்ம சின்ன ஒரு குட்டி ராஜ்யம் பண்ணிக்கிட்டு என்ன அநியாயம் பண்ணோம், இவர் எவ்வளவு பெரிய மனுஷன், இவர் பேரை கேட்டாலும் உலகமே நடுங்குது. அப்படிப்பட்ட ஒரு சக்கரவர்த்தி அவர் பாட்டுக்கு போறாரு, அவருக்கு முன்ன பின்ன யாரும் பராக்கு சொல்ல மாட்டேங்கிறாங்க, சாதாரணமா போறாரு, சாதாரணமா வர்றாரு, எந்த பாதுகாப்பும் கிடையாது. இப்படி ஒரு மக்களா இருக்கிறாங்களே, ஒரு ராணுவத்துக்கு நிகரான கட்டுப்பாடோட வணக்கத்தை நிறைவேற்றுறாங்களே என்று ஒவ்வொன்றிலும் கவரப்பட்டு அவர் என்ன செய்யறார், அந்த மூணு நாள் பார்த்தார், அவ்வளவுதாங்க. நீங்க பள்ளியில அனுமதிக்கிறீங்களா? முஸ்லீம் அல்லாத மக்கள் வந்து பள்ளியில வந்து நின்று நாங்க உங்க தொழுகையை பார்க்க விரும்புறோம், வந்து பாடுறான்னு கூட்டிட்டு வரணும். ஒவ்வொரு வாரமும் வரும் பொழுது நாங்க பள்ளியாசல் போறோம், நாங்க என்ன செய்யறோம் ஓரத்துல உட்காந்து பாரு அப்படின்னு நாலு வாரத்துக்கு கூட்டிட்டு வந்து அது பத்தாது அவனுக்கு. அவன் ஒப்பிட்டு பார்ப்பானா இல்லையா? ஒவ்வொரு வணக்கத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது இது அழகா இருக்குது, இதுக்கு நிகரான வணக்கம் உண்டா, இதுக்கு நிகரான ஒரு இபாதத்து உண்டா, இதுக்கு நிகரான ஒரு வழிபாட்டு தலம் உண்டா? வழிபாட்டு தலத்துக்கு இந்த மாதிரி வசதிகள்லாம் செஞ்சு கொடுத்திருப்பானா? வழிபாடு என்ன பிசுக்கா இருக்கும் வழிபாட்டு தலங்களுக்கு போனீங்கன்னா இங்க மட்டும் தான் அது இருக்காது. அதெல்லாம் பார்ப்பான், என்னடா இது, இறைவனை வணங்குற இடத்த அவ்வளவு சுத்தமா வச்சிருக்கிறாங்க, ஒரு பிசுக்கு பிசுக்குன்னு ஏதாவது இருக்குதா, ஒரு இது இருக்குதா, உண்டியல் இருக்குதா, கையேந்திக்கிட்டு இருக்கிறானா, பிச்சைக்காரர் இருக்கானா, கடவுளுக்குள்ள ஏன்ட்டு தான் கேட்கிறானா, எவ்வளவு அழகான மக்களா இருக்கிறாங்க, எவ்வளவு அழகான வழிபாட்டு முறையா இருக்குது, எவ்வளவு அழகா குனிகிறாங்க, நிமிர்றாங்க, ஒரு ராணுவத்தினுடைய கட்டுப்பாடு போல இருக்குன்னு நினைத்தானேயானால் அது அவனை இருக்காதா? நம்ம என்ன பண்றோம், ஆ பள்ளிவாசல் நீ வரக்கூடாது, வெளியே போ, பள்ளிவாசல் உள்ள உள்ள கட்டி போட்டிருக்கிறாங்க மூணு நாள். பள்ளிவாசல் உள்ள சுமாமாங்கிறவர் கட்டி போட்டு அப்புறமா முஸ்லீமா வர்றாரு. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதற்கெல்லாம் அனுமதித்திருக்கிற காட்சியை நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். இப்படி இந்த பள்ளி வாசல்களை இதற்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். இந்த மாதிரி எல்லா காரியங்களும் பள்ளி வாசலில் வைத்து நடத்தப்படுகிற அளவுக்கு இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பள்ளிவாசல்ல வெளி அகதிகளா வந்திருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல மதீனாவில இருந்து மக்காவில இருந்து அகதிகள் வந்திருந்தாங்க. இந்த அகதிகள்லாம் என்ன பண்றாங்க, ஒரு மக்காவாசியை வந்து ஒரு மதீனாவாசியோட ஜாயிண்ட் பண்றாங்க. வெளியூர்ல இருந்து வந்த ஒரு மக்காவாசிய உள்ளூர்ல இருக்கிற மதீனாவாசியோட ஜாயிண்ட் பண்ணி, நீங்க இவர் உங்க வீட்டுல கொண்டு வச்சுக்கிறீங்க, நீங்க உங்க சகோதரர் மாதிரி வச்சுக்கிறீங்க. ஏன்னா வீடு இல்லாம இருக்காருல்ல, வீடு வாசல் சொத்து சுகம் எல்லாத்தையும் தீனுக்காக இழந்து விட்டு அவர் வந்து நிக்கிறாரு. அப்ப அவருக்கு ஏதாவது ஒரு அடைக்கலம் கொடுக்கணுமா இல்லையா? ஒவ்வொருத்தரோட ஜாயிண்ட் பண்ணி நீங்க ரெண்டு பேரும் சகோதரர் ஏற்படுத்தினாங்க. இப்படி எல்லாருக்கும் ஏற்படுத்த முடியல, ஒரு அளவுக்கு ஏற்படுத்தினாங்க. அதையும் தாண்டி சஹாபாக்கள் மிஞ்சி விட்டார்கள். ஒரு அளவுக்கு ஏற்படுத்தின பிறகு சில சஹாபாக்களுக்கு வந்து மதீனாவாசிகள் அழைத்து செல்றதுக்கு வாய்ப்பு உள்ளவங்க இல்ல, அவங்களே ஏழ்மையில இருந்திருப்பாங்க. அப்ப மிஞ்சிய சஹாபாக்கள் எங்க இருந்தாங்க தெரியுமா? மிச்சமா போனாங்கள சஹாபாக்கள், அவங்களெல்லாம் பள்ளிவாசல்லாம் தங்கினார்கள். பள்ளிவாசல் வந்து வீடு வசதி இல்லாதவர்களுக்கு ஒரு தங்குகிற அஸ்ஹாபு சுஃபான்னு சொல்றவங்க திண்ணை தோழர்கள், அந்த பள்ளிக்கு பள்ளியை ஒட்டிய ஒரு திண்ணையை ஏற்படுத்தி, உங்களுக்கு வசதி இல்லையா, வீடு இல்லையா, கஷ்டப்படுறீங்களா, பள்ளிக்கு சொந்தமான இடத்துல நீங்க தங்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அந்த பள்ளியுடைய திண்ணையிலே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தோழர்கள் எல்லாம் தங்க வைக்கப்பட்ட காட்சியை பார்க்கிறோம். அப்ப எத்தனை பேர் வீடு வாசல் இல்லாம இருப்பாங்க, அவங்க போய் தெருவுல படுக்க தேவையில்லை. இந்த அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுக்கு சொந்தமான ஒரு ஆலயம், வழிபாட்டுக்கு இடைஞ்சல் இல்லாத வகையில வழிபடுகிற நேரத்தில் மாத்திரம் அந்த மாதிரி தூங்கிராம படுத்துக் கொள்ளாமல் மற்ற நேரங்கள்ல நம்முடைய தூக்கம் போன்ற ஒரு காரியத்திற்கு கூட பள்ளிவாசல் என்ன செய்யலாம், பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்னும் சொல்ல போனால் இப்னு உமர் போன்ற சஹாபாக்கள், அவர் சொல்றாரு, இப்னு உமர், இதெல்லாம் புகார்ல வரக்கூடிய Hadhees கள். இப்னு உமர் என்ற ஒரு சஹாபி சொல்றாரு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்துல நான் வந்து ரொம்ப இளைஞனாக இருந்தேன். இளைஞனாக இருந்து கல்யாணம் பண்ணாம இருந்த காரணத்தினால எனக்கு இந்த வீடு கிடையாது, தனியா வீடு கிடையாது. நாங்க பள்ளிவாசல்லாம் போட்டு தூங்குவோம், எங்களுடைய தூக்கமெல்லாம் எங்கதான், பள்ளிவாசல்லாம் நாங்க தூங்க, வீடு இல்லாதனால பள்ளியில தூங்குவோங்கிறாங்க. இன்னைக்கு வீடு இல்லாத ஒரு ஏழை பாலை வந்து பள்ளியில படுத்துட்டு என்ன பள்ளியா ஊட அவங்க வீடா இது அப்படின்னு நம்ம கேட்போம். வீடு உள்ளவன் வீட்டுக்கு போயிருவான். வீடு இல்லாதவர்களாக இருந்தால் அவர்களுக்கு அல்லாஹ் பரக்கத்தா இடம் தந்திருப்பானே ஆனால் அந்த பள்ளியிலே தங்குவதற்கும் தூங்குவதற்கும் கூட என்ன செய்யணும், அனுமதிக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் நம்ம Hadhees களில் தேடி பார்க்கிறோம். அப்ப இதெல்லாம் பள்ளிவாசல்கள் எல்லாத்துக்கும் அனுமதிச்சிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசல்ல இருக்கும் பொழுது சஹாபாக்கள் வந்து விருந்து கூப்பிடுவாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே நம்ம வீட்டுக்கு சாப்பிட வாங்க இதெல்லாம் பள்ளிவாசலுடைய பணிகளுக்கு எதிரானது இல்ல. அப்ப இந்த மாதிரி பள்ளிவாசலுக்கு எந்த விஷயமும் பள்ளிவாசல் வச்சு பேசணும். பள்ளிவாசல் அல்லாஹ் வணங்குறதுக்கு தான் அந்த பள்ளிவாசல். அல்லாஹ்வுடைய ஆலயத்தை விட எந்த பிரச்சனையும் பேசுவதற்கு தகுதியான இடம் வேற இடம் கிடையாது. முதல் விளங்கிக் கொள்ள வேண்டும். பஞ்சாயத்து பேசுற எந்த இடங்களை விட அல்லாஹ்வுடைய ஆலயம் வந்து ரொம்ப சிறந்தது என்பதை புரிந்து கொண்டு இந்த பள்ளிவாசல நம்முடைய எல்லா காரியங்களும் இங்க நடத்தப்படணும். நம்முடைய கல்யாணமா இருந்தாலும், விவாகரத்தா இருந்தாலும், கொடுக்கல் வாங்கலா இருந்தாலும், நமக்கு சம்பந்தப்பட்ட பாக பிரிவினையா இருந்தாலும், பாப்பா செத்து போயிட்டாரு, பிள்ளைக்கு என்ன பங்கு, உடனே மார்க்கடிப்புல பத்தவா வாங்கி மார்க்கெட்ல தீர்ப்பளிச்சு இதான்ப்பா Islam சொல்லுது, இதன்படி பிரிச்சுட்டு போங்கப்பா என்று எல்லாமே இங்க வைத்து நீங்கள் முடிவு செய்து பாருங்கள். இந்த சமுதாயத்துடைய கண்ணியம் மேலோங்கும். ஒரு காலத்துல இந்த மாதிரி இருந்த காலத்துல முஸ்லிம் அல்லாதவர்களும் இந்த விவகாரத்தை நம்மகிட்ட கொண்டு வந்து கொண்டிருந்தார்கள். ஒரு காலம் இருந்தது. எப்போல்லாம் இந்த பள்ளிவாசல் வந்து எல்லா பிரச்சனைக்கும் பயன்பட்டதோ மத்தவங்க எல்லாம் நம்ம நம்மள்ட்ட தீர்ப்பு கேட்பாங்க, நீங்க தான் கரெக்டா விசாரிப்பீங்க. நபிகள் நாயகம் காலத்துல அப்படி இருந்தது. யூதர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் விவகாரம் வந்தா அந்த யூதரை கூப்பிடுவாரு, வா முகமது போவோம், உங்க நபிட்ட போவோம் வா என்று அவருடைய விவகாரம் பள்ளிவாசல்ல வச்சு தீர்க்கப்படும். இந்த மாதிரி பள்ளிவாசலை எல்லா சமுதாய பணிகளுக்கும் எல்லா நல்ல காரியங்களுக்கும், ஒரு மருத்துவ முகாம் நடத்துறீங்களா பள்ளிவாசலை வச்சு நடத்தலாம். பள்ளிவாசல்ல மருத்துவம் செய்யறது தப்பு கிடையாது, மருத்துவ முகாம் நடத்தலாம். ஏழைகளுக்கு நோட் புக் கொடுக்குறீங்களா பள்ளிவாசலுக்கு வா, பள்ளிவாசல் தான் தந்துச்சுன்னு அவனுக்கு போகணும். செய்தி எப்படி போகணும்? அல்லாஹ்வுடைய ஆலயத்துல மஸ்ஜிதுக்கு போனா இந்த காரியம்லாம் செய்யறாங்க, மஸ்ஜிதுல கஞ்சி ஊத்துறாங்க, மஸ்ஜிதுல புக்கு தர்றாங்க, மஸ்ஜிதுல யூனிஃபார்ம் தர்றாங்க, மஸ்ஜிதுல ஸ்கூலுக்கு படிக்க காசு தர்றாங்க, மஸ்ஜிதுல மெடிக்கல் பண்றாங்க, மஸ்ஜிதுல தேவையான கடன் தர்றாங்க, பைத்துல் மால் வச்சிருக்கிறாங்க, எல்லாம் மஸ்ஜிதுல தர்றாங்கன்னு வரணும். எப்படி வரணும், எப்படி பேர் எடுக்கணும்? இந்த பள்ளிவாசல் பள்ளிவாசலுக்கெல்லாம் முன்மாதிரியாக திகழ்கிற வகையில எல்லா விதமான மக்களுக்கு நன்மை செய்கிற காரியங்களும், திருமணங்களை பேசி முடிக்கிற வரைக்கும் என்னென்ன காரியங்கள் நமக்கு அல்லாஹ் வந்து அனுமதிச்சிருக்கிறானோ, என்னென்ன காரியங்களை செய்யணும் வலியுறுத்தி இருக்கிறானோ, அனைத்து காரியங்களும் செய்கிற ஒரு தளமாக இந்த பள்ளிவாசலை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்பிற்குரிய சகோதரர்களே, நம்முடைய இந்த பள்ளிவாசல் ஒரு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தை நமக்கு அப்படியே நினைவுக்கு கொண்டு வரக்கூடிய வகையில் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். பொதுவாக பள்ளிவாசல் என்று சொன்னால் அது வந்து உறுதிமிக்க ஒரு கட்டிடம் கட்டி பலவிதமான வேலைப்பாடுகள் செய்து கோடிக்கணக்கான ரூபாய்களை கொட்டி அதுக்கு பிறகு வேலை முடிஞ்சா கூட திறப்பு விழான்னு ஒன்று வச்சு அதுக்கு பிறகுதான் பள்ளிவாசலுக்கு போகணும் என்று நினைத்து கொண்டிருக்கிற ஒரு நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல எப்படி பள்ளி இருந்ததோ இப்படித்தான் இருந்தது. நபிகள் நாயகம் மதீனாவுக்கு போனோம், பள்ளி கட்டுறாங்க, செங்கல்ல கட்டினாங்க.
மண் சுவர் எழுப்பியா கட்டினாங்க. பேரிச்ச மரங்களை நட்டி வைத்து மேல தட்டுப்பந்தல் போட்டு, இதான் மஸ்ஜித் நபவி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்த அந்த மஸ்ஜித் நபவியிலிருந்து நம்முடைய Dhava, நம்முடைய பிரச்சாரம் ஆரம்பிக்கிறது. இந்த மாதிரியான ஒரு குடிசை பள்ளியை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுப்பினார்கள். குடிசையா பில்டிங்கா நீங்க பார்க்காதீங்க. இந்த குடிசையில் ஆரம்பிப்பது தக்குவாவோட இருக்குமே ஆனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீனை வணங்குவதில் அதிகம் அதிகமான ஒரு இஹ்லாசும் இரையச்சமும் இந்த பள்ளியிலிருந்து நமக்கு என்ன செய்யும் அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். அதனால் நம்ம இது ஒரு கூரையில நம்ம இருக்கிறோமே, குடிசை போட்டு உட்கார்ந்து இருக்கிறோமே, மற்ற பள்ளியெல்லாம் பக்கா கட்டடமா இருக்குதே என்று நினைக்காதீர்கள். நம்முடைய துவக்கம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் எப்படி அந்த மஸ்ஜித் நபவி துவக்கப்பட்டதோ அந்த மாதிரியான இடத்திலிருந்து அல்லாஹ் வந்து இந்த பள்ளியை உருவாக்கி தந்திருக்கிறான். இந்த பள்ளி வந்து எல்லா காலத்திலையும் தொழுது விட்டு இது எல்லா நிலையிலையும் இறைவனை வணங்குவதற்காகவே இருக்க வேண்டும். எல்லா நிலை துவா செய்யணும். ஒருவர் இந்த பள்ளி வந்து தலைமுறை தலைமுறையாக அல்லாஹ் வணங்குறதுக்கு மட்டும் இருக்க வேண்டும். சிறுக்கு நுழைஞ்சிடக்கூடாது. முஸ்லிம்களுடைய அத்தனை பிரச்சனைகளும் யாரெல்லாம் இங்கே வச்சு தீர்க்கக்கூடிய வகையில ஆக்கியவை என்று பிரார்த்தனை செய்தவர்களாக நம்முடைய கடமையை செய்ய வேண்டும். அல்லாஹ் அப்படிப்பட்ட பள்ளியாக இதை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.